அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். கணவன் கட்டளையிடாமலேயே ஒரு பெண் அவனுடைய பொருளை நல் வழியில் செலவிட்டால் அதன் நன்மையில் பாதி கணவனுக்கு உண்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 5195. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வீட்டு செலவுகளுக்காக கணவன் தரக்கூடிய பணத்திலிருந்து தர்மம் போன்ற நல் வழிகளில் ஒரு பெண் செலவு செய்தால் அந்த தர்மத்திற்கான நன்மையில் பாதி கணவனுக்கும் உண்டு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உபதேசத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். மேலும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்னவென்றால், ஒரு பெண் தன் கணவன் தனது வீட்டு செலவிற்காக தரக்கூடிய பொருளிலிருந்து தர்மம் செய்ய வேண்டுமென்றால் அவனுடைய அனுமதியை பெற தேவையில்லை என்பதையும், அவ்வாறு செய்யப்படும் தர்மத்தின் நன்மையில் தர்மம் செய்ததற்கான நன்மையாக மனைவிக்கும் சம்பாதித்த நன்மையை கணவனுக்கும் அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, கணவனை கேட்டுத்தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனைவி முடிவெடுப்பது தேவையற்றது என்பதும் இந்த உபதேசத்திலிருந்து நாம் பெறக்கூடிய கூடுதல் படிப்பினை. மார்க்கத்தை அதன் தூய வடிவில் புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.